நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். கோவில்களுக்கு பக்தர்கள் தானமாக வழங்கும் பசுக்களை கோவில் நிர்வாகம் மகளிர் சுய உதவி குழுக்களிடம் வளர்க்க வழங்குகின்றன. குழுக்களுக்கு வழங்கப்படும் பசுக்கள் எண்ணிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. சுய உதவி குழுக்களுக்கு வழங்கும் பசுக்கள் இடைத்தரகர்களால் கசாப்பு கடைக்கு விற்கப்படுகின்றன. இது மன்னிக்க முடியாத குற்றம். பசுக்களின் எண்ணிக்கை மற்றும் பெற்றுக்கொள்ளும் சுய உதவி குழுக்களின் எண்ணிக்கை, குழுவினர் வைத்துள்ள பசுக்கள் எண்ணிக்கை என விவரங்களை வெள்ளை அறிக்கையாக அரசு வெளியிட வேண்டும். கோவிலிலிருந்து தானமாக பெற்ற பசுவை விற்க மாட்டேன் என உறுதிமொழி பத்திரம் எழுதி கொடுத்துவிட்டு பசுக்களை விற்பனை செய்யும் சுய உதவி குழு நபர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இலங்கையிடமிருந்து கச்சத்தீவை மீட்போம் என இந்தியாவில் இருந்து அறிக்கைகள் வெளியாவதற்கு எந்தவித அடிப்படைகளும் இல்லை. அங்கு தேர்தல் நேரம் என்பதால் இதுபோன்ற குரல்கள் எழுவது இயல்பு என அந்நாட்டு மீன்வளத்துறை அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா நேற்று தெரிவித்தார். 1974இல் கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டதாகவும் அப்போதைய தமிழக முதல்வர் கருணாநிதி ஒப்புதலுடன் கையெழுத்தானதாகவும் நம் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் குற்றம் சாட்டியுள்ளார். 1976இல் இந்த ஒப்பந்தம் மறு ஆய்வு செய்யப்பட்டு திருத்தப்பட்டது. அதன்படி இருதரப்பு மீனவர்களும் தங்கள் கடல் எல்லையை தாண்டி மீன்பிடிக்க தடை விதிக்கப்பட்டது. 1976இல் ஒப்பந்தத்திற்கு மேற்கரை என்ற பகுதியை இந்தியா தங்கள் வசம் எடுத்துக்கொண்டது. இது கன்னியாகுமரி கடலுக்கு கீழ் உள்ளது. பரந்த கடல் வளத்துடன் கூடிய இந்த பகுதி கச்சத்தீவை விட 80 மடங்கு பெரியதாகும் என தகவல். அமெரிக்காவின் நியூயார்க், நியூ ஜெர்சி ஆகிய நகரங்களில் நேற்று நிலநடுக்கம். இது ரிக்டர் அளவில் 4.7ஆக பதிவானது. நியூயார்க்கின் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் நேற்று காசா போர் தொடர்பாக பல நாடுகளின் பிரதிநிதிகள் அமர்ந்து விவாதித்து ஆலோசனை கூட்டம் நடந்தபோது மேஜை, நாற்காலிகள் குலுங்கின. இதை உணர்ந்த பிரதிநிதிகள் கலவரம் அடைந்தனர். அது வீடியோவில் பதிவாகியுள்ளது. சில நிமிட குழப்பத்திற்கு பின் கூட்டம் தொடர்ந்தது. நிலநடுக்கத்தால் பெரிய பாதிப்பு ஏற்படவில்லை என முதல் கட்ட தகவல் தெரிவிக்கிறது. காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் மத்திய அரசு வேலைகளில் சரிபாதி இடங்கள் பெண்களுக்கு ஒதுக்கப்படும். ஏழை பெண்களுக்கு ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என தேர்தல் அறிக்கையில் அக்கட்சி வாக்குறுதி அளித்துள்ளது. 96 பட்டிகளின் தாய் கிராமமான திண்டுக்கல் மேட்டுப்பட்டி புனித வியாகுல அன்னை ஆலயத்தின் 333 ஆண்டு பாஸ்கு திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. முதல் நாள் பாஸ்கு திருவிழாவில் இயேசுவின் வாழ்க்கை வரலாறுகளை தத்ரூபமாக நடித்து காண்பித்தனர். இந்த பாஸ்கு திருவிழாவை காண ஆயிரக்கணக்கான இறை மக்கள் பல்வேறு பகுதிகளில் வந்திருந்தனர்.
மரித்த இயேசுவின் திருவுடல் இறை மக்கள் கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி ஊர்வலமாக செல்ல மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பூப்பல்லக்கில் தூம்பா பொதுமக்கள் சுமந்து செல்லும் காட்சி. கோவையில் வசிக்கும் 85 வயது மற்றும் அதற்கு மேற்பட்டோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளிடம் தபால் ஓட்டு சேகரிக்கும் பணி நேற்று துவங்கியுள்ளது. தேர்தல் அதிகாரிகள் முன்னிலையில் பூ மார்க்கெட் பகுதியில் ஒரு மூதாட்டி வீட்டிலிருந்தபடி தபால் ஓட்டு போட்டார்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.